வணக்கம் மக்களே. இன்றைய பூக்களாட்டு பால்சம் எவ்வளவு பூத்துருக்கு பார்த்தீங்களா? பால்சம் பூத்துருக்கு. இங்க பாருங்க, தேங்காய் பூ. நந்தியாவட்டம்னு சொல்லுவாங்க, தேங்காய் பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து கண்ணு வலிக்கு, கண்ணில் கசக்கி சாறு புழிஞ்சு ஊற்றியாச்சுன்னா கண்ணு வலி குறையும்னு முன்னால் உள்ளவங்க பெரியவங்க சொல்லுவாங்க, பார்த்துடுங்க. இது இங்கே வாடாமல்லி, சுகர் பூ பாருங்க. இது மயில் மாணிக்கம். எவ்வளவு பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? அங்கே வேறு மயில் மாணிக்கம். பார்த்தீங்களா? இது மஞ்சள் பூ. வாடாமல்லி, கோழிக்கொண்ட அழகி, இங்கேயும் மஞ்சள் அழகி. நிறைய பூத்துருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, வாடாமல்லி, இங்கேயும் வாடாமல்லி. இது ஒரு பூ. பாருங்க, சங்கு புஷ்பம் என்ன விரிஞ்சிருக்கு. இங்கே மேலே வர இன்னும் விரிய தொடங்கல பார்த்துங்க. இதெல்லாம் மெக்சிகோ. இது குழல் பூ, சைனீஸ் வெல்வெட்டு தெட்டி விரிய தொடங்கியாச்சு. செம்பருத்தியில் இணை ஒரு பூ. திங்கட்கிழமையாட்டு பாருங்க. இது ஒரு கலர், பர்பிள் கலர். இது பர்பிள் கலர், இது வெள்ளை. மெக்சிகோ. பார்த்தீங்களா? மஞ்சள் கலர், வெள்ளை. முதல்ல வந்தது போல் கொஞ்சம் பூக்கள் எல்லாம் வர தொடங்கியிருக்கு. தொட்டால் வாடியில் இவ்வளவு பூ. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பூக்கள். வணக்கம்.